முதலாவதாக நாம் பார்க்கிறோம், ஏன் பாவம் செய்யக்கூடாது? ஏன் நம்ம பாவம் செய்யக்கூடாது? கலாத்தியர் 6:7 பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். எதை விதைக்கிறோமோ அதை நாம் அறுத்துத்தான் தீர வேண்டும். இதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் பாவம் செய்து பாவத்திலே வாழும் பொழுது அதற்கேற்ற பலனை நாம் அறுத்து கொண்டே இருப்போம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும்னா பரிசுத்தத்துக்கு ஏற்ற ஓட்டத்தை நாம் ஒவ்வொரு நாளும் ஓடும் பொழுது நமக்கு பரலோகத்தின் கிருபைகளை நமக்கு அருளி செய்கிற தேவனாக இருக்கிறார். அதனாலதான் பாவம் செய்யாமல் வாழும் ஒரு வாழ்க்கை, அந்த நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதற்காக நம்ம ஒவ்வொரு நாளும் ஓட வேண்டும். இந்த ஓட்டம் கொடிதான ஓட்டம் தான். இந்த ஓட்டம் கஷ்டமான ஓட்டம் தான். ஏனென்றால் இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று வேதத்திலே பார்க்கிறோம். இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள்ள கிடக்கு. அதனால எல்லாமே அப்படிப்பட்டவங்களுக்கு தான் அது அனுகூலமா இருக்குது. ஆனாலும் அவற்றின் மத்தியிலும் இயேசுவை நேசித்து ஒரு வாழும் வாழ்க்கை. இந்த பாவத்தினாலே அநேக பாவத்தை செய்யும் பொழுது எவ்வளோ பிரச்சனைகள் வரத்தான் செய்யுது. எதை விதைக்கிறானோ மனுஷன் அதை அறுத்துத்தான் ஆக வேண்டும் என்று வேதத்திலே பார்க்கிறோம். காயினை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஆதியாகமம் 4:3 பார்க்கிறோம். நிலத்தின் கனியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கிறான். அதற்கு பின்பாக ஆபேல் பாருங்க, அவன் தன் மந்தையில தலையீற்றுகளை கொண்டு வர்றான், கொழுமையானவைகளை கொண்டு வரான், காணிக்கை செலுத்துகிறான். கர்த்தரை பாருங்க, முகத்தை பார்க்கிறவர் அல்ல, அவர் இருதயத்தை பார்க்கிற தேவனாக இருக்கிறார். அவர் அங்கு இருதயத்தை பார்க்கிற தேவனாக இருந்து காயினையும் அக்செப்ட் பண்ணலை, அவனுடைய காணிக்கையும் அக்செப்ட் பண்ணலை. ஆனால் ஆபேலை பார்க்கிறார். ஆபேலையும் அவனுடைய காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். அதை அங்கீகரிக்கும் பொழுது அவனுக்கு எரிச்சல், மிகவும் எரிச்சல் உண்டாயிற்று அவனுக்கு. அப்போ மிகுந்த எரிச்சலா இருக்கும்போது அவன் முகநாடியும் வேறுபட்டதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் டக்குன்னு, ஏனென்றால் அவர் ஆதாமை உருவாக்கினவர், அங்கே அந்த முதல் பையனாக காயின் இருக்கான், அடுத்த பிள்ளையாக அங்கு ஆபேல் இருக்காரு. இவர்களை நன்றாக அறிந்த ஆண்டவர் காயினோடு கூட பேசுகிறார். எப்பா, ஏன் உன் எரிச்சல் உனக்கு உண்டாகுது? ஏன் உன் முகநாடி வேறுபட்டது? அப்பொழுது அவர் சொல்றாரு, ஒரு வார்னிங் கொடுக்கிறாரு, நீ நன்மை செய்தாய் மேன்மை இல்லையோ. ஆண்டவர் கூட ஒவ்வொரு மனிதனும் பாவம் செய்யும் பொழுது அவனோடு கூட பேசுகிறார். பாவம் செய்யும் பொழுது அந்த பாவத்திலே விழாதபடிக்கு அவனோடு கூட பேசிக்கொண்டே தான் இருக்காரு. ஆனா இந்த காயினை போல நாமும் சில வேளையிலே அப்படியே விட்டு விடுகிறோம். இந்த காயினை பாருங்க, அவர் இவ்வளவு தூரம் சொன்னாரு, வார்ன் பண்ணாரு. ஆண்டவர் சொன்னார், நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில படுத்து கிடக்கும்பா சொல்லி பார்த்தாரு. ஆனாலும் அவன் வந்து ஆபேலை கொலை செய்தான், கொலை செய்தான். அப்போவாது ஆண்டவர் வர்றாரு, வந்து கேட்கிறாரு, எப்பா உன் சகோதரனாகிய ஆபேலை எங்கப்பா? அவன் சொல்றான், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ, நான் வாட்ச்மேனா? அவன் எங்கெங்க போறாங்கிறத நான் அவன் அறிந்து கொண்டு இருக்க வேண்டுமா? யார்கிட்ட பேசுறான்னா, சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வத்தையும் அறிந்த தேவன், எல்லாவற்றையும் அறிந்த தேவன்கிட்ட அவன் துணிகரமாக பேசுகிறான். அப்ப கூட, ஆண்டவரே நான் கோபத்தில் பண்ணிட்டேன், என்னை மன்னிங்கப்பா. அவனுக்கு தெரியும், ஆதாம் ஆண்டவரை குறித்து எவ்வளோ சொல்லி கொடுத்துருப்பாரு. ஆனா அந்த நேரம் கூட மன்னிப்பு கேட்பதற்கு அவனுக்கு மனசே வரல. ஆண்டவரே எனக்கு இரக்கம் பாராட்டும். அந்த நேரத்திலேயாவது காலில் விழுந்து ஆண்டவர்கிட்ட கெஞ்சி இருந்தா நிச்சயமாகவே ஆண்டவர் மன்னிச்சிருப்பாரு. அப்போ சொல்றாரு, உன் சகோதரனின் ரத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிட்டுக்கிட்டே இருக்குப்பா. அப்போ அவன் அறிந்து கொள்ளுகிறான். ஆனா கூட செய்தது தப்பு என்கிற உணர்வு அவனுக்கு இல்லவே இல்லை. தான் செய்தது தப்புங்கிற ஆண்டவர் இவ்வளவு தெளிவா சொன்ன பிறகு கூட செய்தது தப்பு என்கிற உணர்வு அவனுக்கு இல்லவே இல்லை. தேவன் அதை எதிர்பார்த்தாரு, ஆனா அவன் அதை அறிக்கை பண்ணவே இல்லை. ஆண்டவர்கிட்ட பாவ மன்னிப்புக்கென்று தப்பு பண்ணிட்ட ஆண்டவரே விழுந்து கேட்கவே இல்லை. அப்போ கர்த்தர் அப்பதான் சாபத்தை கொடுக்கிறார். இந்த பூமியிலே நீ சபிக்கப்பட்டிருப்பாய், நீ நிலத்தை பயிரிடும் போது அது தன் பலனை உனக்கு கொடுக்காது, நீ பூமியிலே நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய். ஆண்டவர் முதல்ல ஆதாமுக்கு சாபம் பாவத்தை செய்ததுனால, அடுத்தபடி பாருங்க, பாவத்தை செய்கிறதுனாலே இவனும் சபிக்கப்பட்டான். நாம் பாவத்தை ஏன் செய்யக்கூடாது என்பதற்கு பார்க்கும்போது நமக்கு சாபங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வராதபடிக்கு நாம் பாவத்தை செய்யாமல் இருக்கிறது நல்லது. நாம் பாவத்தை செய்யாதபடிக்கு இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஏனென்றால் நான் சாபத்தை தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த சாபத்தை ஒரு மனிதன் பெறும் பொழுதுதான் அவனுக்கு வாழ்க்கையில் எதுவுமே சரியாக வராது. அப்போதான் அந்த நேரம் கூட அவன் என்ன சொல்றான், நீர் எனக்கு இட்ட தண்டனையை எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, என்னால் சகிக்க முடியாதுப்பா, என்னால் தாங்க முடியாதுப்பா, நீர் கொடுத்த தண்டனையால் நான் ரொம்ப கஷ்டப்படுவேன்ப்பா அப்படிதான் சொல்றானே ஒழிய, அந்த நேரத்தில் கூட ஆண்டவரே நான் ஆபேல கோபத்தினாலே கொன்று விட்டேன், எரிச்சல்னாலே கொன்று விட்டேன், அவன் மன்னிப்பு கேட்கவே இல்லை. அந்த நேரத்திலும் கூட மன்னிப்பு கேட்கல. ஆனா பாருங்க, காயின் கர்த்தருடைய சந்ததியை விட்டு சந்நிதியை விட்டு புறப்பட்டு போனான் என்று பார்க்கிறோம். ஆண்டவரே வேண்டான்னு சொல்லிட்டு தான் இஷ்டப்படி வாழ்வதற்காக அவன் புறப்பட்டு சென்றான். இன்னைக்கு சகோதரனே சகோதரியே, பாவம் என்பது கொடிதானது. ஏன் பாவம் செய்யக்கூடாதுன்னா, பாவத்தினாலே தான் தண்டனை வருகிறது, சாபங்கள் வருகிறது. கர்த்தர் யாவற்றை அறிந்திருக்கிறார், அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. அதனால நாம் எதையுமே நம்ம விருப்பப்படி துணிகரமா செய்யவே கூடாது. கர்த்தருக்கு பயந்து வாழும் ஒரு வாழ்க்கை. கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானத்தின் ஆரம்பம் என்று பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்பட்டு வாழும் ஒரு மனிதன் அவன் பாக்கியவானாய் இருப்பான் என்று வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். அதனால இங்கு பார்க்கிறோம், அவன் பாவ மன்னிப்பை கேட்காம, பாவ மன்னிப்பை பெறாம அந்த பரிசுத்தமான தேவனுக்கு முன்பாக ஆண்டவரே நான் உம்ம கூடவே இருக்கிறேன் விரும்பாம ஆண்டவருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு சென்றான். முடிவில் பார்க்கும் பொழுது அவன் முதல்ல பட்டணத்தை கட்டினான். அதுக்கு பிறகு அவன் அதற்கு தன்னுடைய குமாரன் பெயரிட்டான். எத்தனையோ வருடங்கள் வாழ்ந்தான். ஆனால் 19ஆம் வருஷ வசனத்தில் பார்க்குறோம், லாமெக்கு என்று ஒன்று அவனுடைய சந்ததிக்காரன் அவன் சொல்கிறான் 23ஆம் வசனத்தில், எனக்கு காயம் உண்டாக ஒரு மனுஷனை கொன்றேன்.
இது எபிரேய வேதாகமத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது அவன் கொலை செய்தது யார் தெரியுமா? காயினை. அவனுடைய முன்னோனாகிய ஒரு 6 தலைமுறைக்கு மூத்தவனாகிய காயினை அவன் தெரியாமல் அம்பு எய்து கொன்றுவிட்டான் என்று அந்த மூல வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது, யூத சரித்திரத்திலே நம்ம பார்க்கும்போது அதை அறிந்து கொள்ள முடியும். மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கொலை செய்தான், கொலை செய்யப்பட்டான். ஆனா நீங்க காயினுடைய சந்ததியை பற்றி நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள், அதை குறித்தான டீட்டெயில்ஸே இருக்காது. இங்கு நம்ம நோவா காலத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது நோவாவை குறித்து இருக்கும், சேத்தை குறித்து இருக்கும். ஆனா காயின் எத்தனை வருஷம் இருந்தான், எப்படி பண்ணா, ஒண்ணுமே இருக்காது. ஏனென்றால் தேவனை விட்டு தூரம் செல்கிறவன் தேவனால் மறக்கப்படுகிறான். எவ்வளோ ஆண்டவர் நம்மிடத்துல கூட பேசி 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 பார்ப்பாரு. நாம் தேவனை விட்டு நான் இப்படித்தான் போவேன், நாம் நின்று 4 கால்களிலே நின்று நாம் ஓடும் பொழுது தேவன் நம்மை விட்டு கடந்து செல்லுவார். இங்கே காயின் கொலை செய்யப்பட்டான். அது மட்டுமல்ல, ஆண்டவரே சொன்னார் மத்தேயு 26:52, பட்டயத்தை எடுக்கிறவன் பட்டயத்தால தான் மடிந்து போவான். அதனால் பட்டயத்தை எடுக்கிறவங்க பட்டயத்தை எதை நாம் செய்கிறோமோ அதையே நாம் அறுப்போம். அதனால தான் நாம் பாவம் செய்யாதபடிக்கு வாழ வேண்டும். பாவம் கொடிதானது. முடிவை பாருங்க, அவன் நிச்சயமாகவே நரக அக்கினிக்குள்ளாக கடந்து சென்றிருப்பான். முடிவு இந்த உலகத்திலே நம்ம இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லும் பொழுது ரெண்டு இருக்குது. ரெண்டு குறுகியதான ஒரு வழி, விரிவான ஒரு வழி, நேரோ கேட், இன்னொன்று பிராட் கேட். பாருங்க, இதில் எதை நாம் செலக்ட் பண்ணுகிறோம், எந்த வழியை செலக்ட் பண்ணுகிறோம்? இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது நாம் மற்றவர்களுக்கு முன்பாக நீதிமானா இருக்கலாம், ஆனால் தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்கிறோம் என்பதை சற்று நாம் ஆராய்ந்து பார்த்து கொள்வோம். பாவம் என்பது கொடிதானதாக இருக்கிறது. மனிதன் எதை விதைத்தானோ அதையே அறுப்பான். அதனால் நாம் நித்திய ஜீவனுக்கென்று விதைப்போம். நித்திய ஜீவனுக்கென்று விதைக்கும் பொழுது பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்தரித்துக் கொள்வோம். ஹல்லேலூயா.